முத்தமிழை நேசிக்கும் நெஞ்சங்களுக்கு முதல் வணக்கம். இன்றைய தலைப்பு சமூக ஊடகங்களால் பரவலாக பேசப்பட்டு வரும் தலைப்பு. ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்திலும் ஏன் இப்படியெல்லாம் இருக்கிறார்கள் என்ற கேள்வியை உருவாக்குகின்ற தலைப்பு. பெண் பிள்ளைகளை பெற்ற ஒவ்வொரு பெற்றோர்களின் உள்ளங்களிலும் ஓடிக்கொண்டிருக்கின்ற தலைப்பு. அந்த தலைப்பு வரதட்சணை என்ற தலைப்பு. தட்சணை. பொதுவாக இந்த தட்சணை யாருக்கு யார் கொடுப்பது? குருவிற்கு சீடர்களால் கொடுக்கப்படுவதுதான் தட்சணை. இது பொருள் தட்சணை, பண தட்சணை, சேவை தட்சணை என்றெல்லாம் அமைகிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வரதட்சணை எவற்றுள் அடங்குகிறது? அவள் வருவதற்கு அவளுக்கு அவளே கொடுக்கும் தட்சணையா, அல்லது அவள் வர அவளுக்கு நாம் கொடுக்கும் தட்சணையா என்ற கேள்வி இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு தாய் பொதுவாக பெண் பார்க்க செல்லும் பொழுது பொதுவாக பொண்ணா பாருங்க என்றெல்லாம் பேசுவாள்.
ஒரு நல்ல
இந்த நல்ல என்ற வார்த்தையின் பொருள் இன்னும் யாருக்கும் புலப்படவில்லை. ஏன் தெரியுமா? இந்த நல்ல பெண் என்பது பணத்தில் நல்லவளா, குணத்தில் நல்லவளா, அல்லது பொருளிலும் வசதியிலும் நல்லவளா என்று இன்றும் அனைவரும் சிந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறார்.
குண
வரதட்சணை என்பது தகுதி என்ற அடிப்படையில் பிறக்கிறது. அந்த தகுதி எங்கு பிறக்கிறது? 4 பேர் 4 விதமா பேசுவாங்க என்ற அந்த 4 பேருக்கு மத்தியில் பிறப்பதுதான் அந்த தகுதி. 4 பேர் 4 விதமா பேசுறாங்க என்பதற்காக எவற்றையும் எதையும் கொண்டு போய் அவர்கள் மீது திணிக்காதீர்கள்.
அந்த
இன்று என்னத்தை கொண்டு வந்தா உன் மருமக என்று கேட்கின்ற அவர்கள்தான் நாளை உன் குடும்பம் சற்று சீர்குலைந்து நிற்கும் பொழுது என்னத்தை கொண்டு வந்து என்ன பிரயோஜனம், நிம்மதி இல்லையே என்று மாற்றி பேசுவார்கள்.
மருமகள்
எதையும் என்ன கொண்டு வந்தாள் என்று எதிர்பார்ப்பதை விட அவள் வந்த பிறகு குடும்பத்தை எப்படி வழிநடத்தி கொண்டு செல்கின்றார் என்று பாருங்கள். பொண்ணுக்கு என்ன போடணும் என்ற கேள்வியை கேட்பதற்கும் பெண்ணுக்கு என்ன போடுவீங்க என்ற கேள்வியை கேட்பதற்கும் தான் அனைவரின் நாவும் கூச வேண்டுமே தவிர எங்களுக்கு வரதட்சணை வேண்டாம் என்று சொல்வதற்கு யாருடைய நாவும் கூச வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த கடவுளிடம் வரம் கேட்போமே தவிர வரதட்சணை கேட்பதில்லை என்பதை நினைவில் வைத்துக் கொள்வோம். தன் வீட்டுக்கு வருகின்ற மருமகளை மகளாக பார்க்காதீர்கள், கடவுளாகவும் பார்க்காதீர்கள். ஒரு மனுஷியாக பார்த்து அவர்களுக்குரிய உரிமையையும் நிம்மதியும் கொடுங்கள். உங்கள் வாழ்வும் உங்கள் பிள்ளைகளின் வாழ்வும் நிம்மதியாக அமையும் என்று சொல்லி, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா. இன்று நல்ல குணமான பெண் பிள்ளைகளையும் குணமான மருமகள்களையும் பெறுவதற்கு தவம் செய்திட வேண்டுமம்மா என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.